எல்லாருக்கும் ஒரு சில வார்த்தை எனக்கு ஒன்றும் சொல்ற கண்டிஷன் போடல அதனால் ஒரு சில வார்த்தை தான் பேச போறேன் அறிவிச்சகோதரர் இந்த படத்தின் தயாரிப்பாளர் பித்தளை மாற்றி படத்தின் தயாரிப்பாளர் சரவணன் அவர்கள் இந்த படத்தின் இயக்குனர் வித்யா மாணிக்க வித்யா இசையமைப்பாளர் தொழில்நுட்ப கலைஞர்கள் நடித்த நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு தம்பி ராமையா என்னுடைய குடும்ப நண்பர் மட்டுமல்ல தம்பி அவருடைய மகனுக்கும் ஐஸ்வர் திருமணம் நடந்து வரவேற்பு நிகழ்ச்சியினால் நடக்கும் போது அந்த தம்பி தான் இதில் ஹீரோ தம்பி ராமையாவோட மகன் அவர் வாழ்க்கையிலும் வெற்றி பெற வேண்டும் இந்த படமும் வெற்றி பெற்று அவருக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி தர வேண்டும் அந்த தம்பதிகள் நலமோடும் வளமோடும் நீடூழி வாழ வேண்டும் தமிழ் சினிமாவில் பெரும் பங்கும் புகழும் பெற வேண்டும் என வாழ்த்துகிறேன் அருமை தம்பி உதயகுமார் அவர்கள் நிகழ்ச்சியாக மட்டுமல்ல நல்ல விஷயங்களை தொடர்ந்து சொல்லி வருகிறார் சின்ன ப்ரொடியூசர்கள் நல்லா இருக்கணும் அவங்க எடுக்கிற படங்கள் வெற்றி பெறணும் என்பதிலே ஆழ் மனதிலிருந்து ஆழ் இருந்து வாழ்த்துகிறோம் இங்கே வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் கூட சிறும எல்லா படமும் வெற்றி பெறணும் அதில் சிறுமூத்து வைத்து முதலீட்டு படங்கள் வெற்றி பெற்றால் அந்த தயாரிப்பாளர் மறுபடியும் படம் தான் தயாரிப்பாங்க இப்போ பித்தளை மாத்தி அதாவது சினிமாவில் நிறைய பித்தளை மாத்திங்க இருக்காங்க வாயிலே வடை சுட்டு வட்டியை வாங்கிட்டு போயிட்டு ஆனால் நான் மொசலை கொடுத்துட்டு வட்டியே வராமல் தவிக்கிறேன் நிறைய பேர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு வட்டியே வராமல் தவிக்கிறேன் ஆனால் என்கிட்ட வாயில் வடை சுட்டு என்கிட்ட பணத்தை வாங்கினவன் வரவே மாட்டேங்கிறான் கிட்ட பதிலே ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறான் அப்படிப்பட்ட பித்தல் மாற்றிகள் நிறைய இருக்காங்க உஷாராங்க அதுக்கிடையில் ஒரு தங்கமான ப்ரொடியூசர் சரவணன் அது மட்டும் இல்லை நான் அவர்கிட்ட கேட்டேன் ஷூட்டிங் எத்தனை நாள் நடந்தது எப்படி நடந்ததுன்னு மிக மகிழ்ச்சியாக சொன்னார் நிறைவாக தேவையான அளவில் நடந்தது சார் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது ஒரு ப்ரொடியூசர் அப்படி சொல்கிறதே இல்லை டைரக்டரை பற்றி அவ்வளோ நல்லா சொன்னார் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு தேதியும் குறிச்சிவிட்டேன் நாளில் எனக்கு படம் ரிலீஸ் படம் ரிலீஸ் ரிலீஸ் தேதியே நிர்ணயம் பண்ணிட்டு வந்திருக்கிற ஒரு ப்ரொடியூசர் இந்த படம் மட்டும் எடுக்கல இன்னொன்று ஜோரா கை தட்டு யோகி பாபு வச்சு ஜோரா கை தட்டுகள் படத்தை முடிச்சுட்டாரா அதுவும் ரிலீஸ் தயாராக இருக்கு இன்னைக்கு சினிமா உள்ள அதை ஏன் நான் தனியாக பாராட்டுறேன்னா இன்னைக்கு சினிமா எவ்வளோ சிரமத்தில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதல்ல ஒரு படம் ஆரம்பித்த ப்ரொடியூசர் படுற வேதனை நல்ல டைரக்டர் மாட்டித்தான் அவங்க தப்பிச்சாங்க ஆனால் சில டேரக்டருங்க பித்தளையை மட்டும் மாற்றல ப்ரொடியூசரே மாத்தர்றாங்க பணக்காரனாக வந்தோம்னா ஏழையாக அனுப்புகிறாங்க சில அதில் இந்த வகையில் நம்முடைய சரவண் உண்மையிலே பாக்கியசாலி ஒரு நல்ல டேரக்டர் கிடச்சிருக்காரு ரெண்டு சாங் பார்த்தோம் திருப்திகரமாக இருந்தது நல்ல நடிகர்கள்லாம் போட்டிருக்காங்க தம்பி ராமையா அவருடைய மகன் இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட் அதில் இருக்காங்க இன்றைக்கி இந்த படம் ஜெயிச்சதுன்னா அடுத்து யோகி படம் போடுறவன் ஜெயித்தா அடுத்து இன்னும் ரெண்டு படம் ஆரம்பிப்பாங்க அது நம்ம தொழிலாளர்களுக்கு வேலை கிடைக்கும் சினிமாவுக்கு நல்லது அதனால் இன்றைக்கி சினிமா இருக்கிற நிலையில் ரெண்டு படத்தை எடுத்திருக்க அனுப்பிச்சகோதர் சரவணன் அவர்கள் இந்த படம் வெற்றி பெறும் இது பித்தளை மாற்றி உங்களுக்கு தங்கமாக மாற்றி கொடுக்கும் இந்த பித்தளை மாற்றின்ற டைட்டில் தங்கமாக உங்களுக்கு மாற்றி கொடுக்கும் இன்னைக்கு உதயகுமார் சொல்கிறது போல எல்லாமே இங்கிலீஷ் டைட்டில் எல்லாமே ஷைரங்கிறான் பார்க்கிங்கிறான் யூடர்னுங்கிறான் தமிழில் அவ்வளோ பஞ்சமாக ஏற்பட்டுருச்சு அதுக்கு தான் டாக்டர் கலைஞர் என்ன பண்ணார் மானியம் கொடுக்கறதுக்கு மூணு லட்சம் ஆரம்பத்தில் தமிழில் வைப்ப படங்கள் ஓவர் விரசம் இல்லாத படங்கள் ரத்த கலர் இல்லாத படங்கள் இந்த மாதிரி படங்களை தேர்ந்தெடுத்து மானியம் கொடுத்தார் மூணு லட்சத்தை அப்புறம் அஞ்சு ஆக்கினார் இந்த ஜெயலலிதா அம்மா வந்து ஏழாக்கணும் இல்லை மூணு கலைஞர் ஆக்குனாரு அஞ்சு ஜெயலலிதா ஆக்கினாங்க ஏழாக கலைஞர் மறுபடியும் ஆக்குனார் அதுக்கப்புறம் அது அப்படியே விட்டு போச்சு இப்போ மறுபடியும் அதை பற்றி பரிசீலனை பண்ணிகிட்டு இருக்காங்க நான் தமிழக முதல்வர் அவர்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன் சினிமாவில் தேட்டரில் டிக்கெட் விலை குறையணும் அப்போ தான் ஏழைகள் குடும்பத்தோடு படம் பார்ப்பாங்க அல்லது சின்ன தேட்டர்களை உருவாக்கணும் ஏழைகள் பார்க்குற அளவுக்கு டிக்கெட் விலை குறையணும் அந்த தமிழக முதல்வர்கிட்ட நான் ஒரு பிட்டிஷனாகவே கொடுத்துருக்கேன் கவனிக்கிறன்னு சொல்லியிருக்காங்க ஆகவே சினிமா நல்லா இருந்தால் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க பொழுதுபோக்கு நிறைய சாதனை வந்துடுச்சு இருந்தால் கூட சினிமாவுக்கு இருக்கிற அந்த மவுஸ் அந்த பவர் குறையவே இல்லை என்ன என்ன ஒரு நூறு படம் இருந்தால் ஒரு பதினஞ்சு இருபது படம் ஜெயிக்குது எண்பது படம் காணாமல் போகுது அதான் பெரிய வருத்தமாக அதை டைரக்டர் நல்ல கதையை தேர்ந்தெடுத்தார் விடுதலை பற்றி சொன்னார் விடுதலை சூரி தான் ஈரோ ஏற்கனவே ஒரு படம் கருட விடுதலை படம் ஏற்கனவே சூரி நடிச்சு வெற்றி பெற்றது அது வெற்றி மாறும் வெற்றி டைரக்டர் இப்போ கருடன் படத்துலையும் அந்த தம்பி சக்ஸஸ் பண்ணியிருக்காருன்னா கதை மண் வாசனை மிக்க கதை தமிழ் பண்பாடு மிக்க கதை ஆங்கிலத்தை போய் திருடியிட்டு வர வேண்டாம் தமிழில் ஒவ்வொரு கிராமத்தில் ஒவ்வொரு தெருவில் ஒவ்வொரு வீட்லேயும் கதை இருக்குது ஒவ்வொரு சம்பவம் ஒரு கதை தான் நீங்கள் கம்பராமாயன் எடுத்துகிட்டா மாதிரி தெரியும் ஒரு கதைக்குள்ளே இன்னொரு கதை பண்ணலாம் நிறைய கதைகள் இருக்குது மகாபாரதம் அதில் எவ்வளோ கதைகள் இருக்கு பண்ணுறாங்க அதில் நம்ம அதில் தமிழ் உணர்ந்தவர்கள் கதையாக பண்ணுறாங்க ஆகவே தமிழில் மண்வாசனையோடு எடுக்கிற படங்கள் தமிழ் பண்பாடு கலாச்சாரம் மீறாத தமிழ் ஒழுக்கத்தோடு எடுக்கிற படங்கள் மக்கள் மனதில் போய் சேர்கிறது அது வெற்றி பெறுகிறோம் அந்த வகையிலே இந்த பித்தையை மாற்றிட்டால் படம் தங்கமாக மாற்றி என் ப்ரொடியூசர் சரவணன் வெற்றி பெற வைக்க வேண்டும் டைரக்டருக்கும் அடுத்த படம் கிடைக்கணும் அதில் தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேரும் வெற்றி பெற வேண்டும் என்ற வாழ்த்து பிரியா ரொம்ப நாளைக்கு அப்புறம் கூப்பிட்டாங்க ஒரு நல்ல பிரியாகும் தொடர்ந்து அவங்கள படம் பண்ணணும் சொல்லி அழகிய தமிழ் மகள் சிவஸ்ரீ இரு அழகிய தமிழ் நல்ல தமிழ் பேசுங்க ஆனால் வரவங்கெல்லாம் ஒரு சில வார்த்தை ஒரு சில வார்த்தைன்னு வச்சுக்க நன்றி வணக்கம் இப்போ உட்காந்துருவாங்க ஆக நன்றி வணக்கம் இனிய மாலை வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் ப்ரொடியூசர் சார் வந்து கேட்ட மாதிரி தான் பித்தளை மாத்தி படத்தை வந்து அதாவது நிறைய பேர் கூப்பிட்டுருந்தான் ஆனால் வரல அப்படின்னு சொல்லிட்டாரு ஏன்னா கல்யாணம் முதல்ல வந்து நண்பன் உமா உமாபதி அவர்களுக்கும் மணமக்கள் ஐஸ்வர்யா அவர்களுக்கு இருவருக்கும் என்னுடைய ஐஸ்வர்யா இல்லையா என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை ரொம்ப சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் தெரிவிச்சுக்கிறேன் ஒரு திருமண நாளன்றே திருமணம் நடக்கிற அந்த ரிசப்ஷன் அன்றைக்கே வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங்னு சொல்லலாம் இந்த படத்துக்காக எவ்வளோ போராடினாரு அப்படின்னு எனக்கு தான் தெரியும் மார்னிங் சார் அது நிறைய கதைகள் இருக்குது அதுக்கு பின்னால் இந்த கதைக்கு பின்னால் ஒரு கதையை பண்ணுறதுக்கு பின்னால் பல கதைகள் இருக்குது அவர் போராடி என்னென்னோ ஸ்ட்ரகிளிங்க கரெக்டாக படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு போது கொரோனா டைம் நிறைய பிளான் பண்ண மாதிரி பண்ண முடில திரையரங்குகள் கிடைக்கல அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் தாண்டி இப்போ வந்து இந்த படம் வந்து திரைக்கு வர இருக்குது பித்தளை மாற்றின்னு பத்தரை மாற்றுன்னு சொல்லி சொல்லுவாங்க அதாவது பத்துக்கு அரை செம்ப வந்து தங்க கொடுத்தா அந்த இது நகை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க அது மாதிரி நகை செய்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டமோ இது வந்து ஆக்சுவலாக சித்தர்கள் காலத்தில் சொல்லுவாங்க காரை மாற்று பத்தரை மாற்றுப்பாங்க அது மாதிரி பித்தளை மாத்து அப்படின்னா அந்த படத்தில் வந்து கேரக்டர் வந்து அந்த மாதிரி நிறைய மெசேஜ் இருக்குதில்ல அதாவது குடிக்கிறவங்க குடியார்கள் அந்த இதிலே பார்த்துருப்பீங்க சாங்லையே குடியார்கள் சங்கம் இருக்கணும் அதுக்கு கொள்கை இருக்கணும் அப்படின்னு ஆனால் அப்படிலாம் வந்துருச்சு ஆனால் அதை தாண்டி படத்தில் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காரு மாணிக் சார் அந்த படம் மிகப்பெரிய எல்லாம் வெற்றி பெறணும் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து வாழ்த்துக்களையும் கண்டனையும் கொடுக்கறதுக்கு எங்கள் அண்ணன் இருக்காங்க அண்ணன் மதிப்புக்குரிய இயக்குனர் ஆர் உதயகுமார்னா அதுக்கப்புறம் என்னுடைய மதிப்புக்குரிய அண்ணன் அப்பா அவர்கள் வந்திருக்காங்க ராஜேந்திர சார் சொல்ல வேண்டாம் ஸோ இந்த படத்தை நல்லபடியாக ப்ரமோஷன் பண்ணி மண் வெற்றி படம் ஆக்கணும்னு படப்பொழுத சார்பாக கொடுத்த வேண்டி கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம் ரோஜா தமிழ் டிவி வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம் இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான் ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க